எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 21, 22 இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு நாள்ல உலக நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக அடிப்படையில நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. அது என்ன, அதோட இம்பாக்ட்ல எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் எல்லாமே சேர்ந்து 2027 எண்டுக்குள்ள ரஷ்யால இருந்து கேஸை வந்து இம்போர்ட் பண்றத குறைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளாவே அமெரிக்கா வந்து யூரோப்பியன் யூனியனை பிரஷர் பண்ணிட்டு இருந்தாங்க, ரஷ்யால இருந்து கேஸ் வாங்குறத குறைங்க, அவங்க வந்து உக்ரைன் வார்ல வந்து நீங்க அவங்க கிட்ட இருந்து வாங்குற அந்த பணத்தை வச்சுதான் வந்து அவங்க வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்தியா மேலேயே அவர் வந்து அந்த பிரஷரை போட்டுட்டு இருந்தாரு, யூரோப்பியன் யூனியன் மேலேயே அந்த பிரஷரை போட்டுட்டு இருந்தாரு. இப்ப யூரோப்பியன் யூனியன்ல கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து அதுக்கு அக்ரி பண்ணிருக்காங்க. ஹங்கேரியும் ஸ்லோகோவியாவை மட்டும் இந்த பேனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. இந்த ரஷ்யால இருந்து கேஸோ ஆயிலோ வாங்குறதுக்கு பதிலா அமெரிக்கால இருந்து நிறைய எல்என்ஜி வந்து வாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி யூரோப்பியன் யூனியன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல இந்தியாவை பொறுத்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா கூட ட்ரேட் டீல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு, அது வந்து கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ 50% வந்து யூஎஸ் டாரிஃப் இருக்கு, அதை 15% வந்து யூஎஸ் குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்தியா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றாங்க அப்படிங்கறதா ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்தது, அதை வந்து கட் பண்ண போறோம், அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்க ட்ரிம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கால இருந்து கார்ன் வந்து இந்தியாவுக்கு நிறைய வந்து இம்போர்ட் பண்றதுக்கு அலோவ் பண்ண போறாங்க. அதே மாதிரி எத்தனாலும் வந்து நிறைய இம்போர்ட் பண்றதுக்கு வந்து அலோவ் பண்ண போறாங்க. ஸோ இது எல்லாமே ஏசியன் சப்மிட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அதே சமயத்துல அமெரிக்காவுக்கும் சைனாக்குமான ட்ரேட்லயும் வந்து ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. என்னன்னா, ட்ரம்ப் வந்து அடுத்த வாரம் சைனாவோட பிரசிடென்டான ஜை ஜின்பிங்கை வந்து சந்திக்க போறாரு. சோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு ட்ரேட் டாக் வந்து நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரேட் டாக்ல ஒரு ஃபென்டாஸ்டிக் டீல் வந்து அட்டைன் ஆகப்படும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதே சமயத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த டீல் வந்து எட்டப்படலை அப்படின்னா ஆல்ரெடி போட்டிருக்க 55% டேரிஃபோட சேர்த்து இன்னொரு 100% டேரிஃப், 155% டேரிஃப் நவம்பர் 1ல இருந்து China மேல நான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. சோ அடுத்த வாரம் இந்த ரெண்டு கண்ட்ரீஸ்க்கு நடக்கிற அந்த ட்ரேட் டாக்கோட அவுட்கம் அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த நாட்கள்ல வேர்ல்டு எக்கானமி வந்து எப்படி ரன் ஆகும் அப்படிங்கிறத முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல China சைட்ல இருந்து அந்த ரேரத் மேக்னெட்ஸ் அப்படிங்கிற அந்த டாமினன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. ஸோ அதை கட் பண்றதுக்காக அமெரிக்கா வந்து ஆஸ்திரேலியா கூட வந்து கை கோத்திருக்காங்க. ஆஸ்திரேலியால இருக்கிற அந்த ரேரத் மேக்னெட்ஸை எடுக்கிறதுக்காக அந்த மைனிங் ஆக்டிவிட்டிஸ்க்கு அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் சேர்ந்து $3 பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கும் மினிமம் பிரைஸ் கேரண்டி வந்து நாங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பட் அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இவ்வளவு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலுமே இது இன்னும் வந்து செயல்பாட்டுக்கு வந்து China வோட டாமினன்ஸை வந்து குறைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி China வந்து WTOல இந்தியா மேல ஒரு இது பெட்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்து EV batteries and renewable energy இது ரெண்டுலயுமே வந்து நிறைய வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இது வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து பாதிக்குது. இது மல்டிநேஷனல் லெவல்ல போட்ட அக்ரிமெண்ட்டுக்கு எதிராக இருக்கு. ப்ராடக்ட் லிங்க்டு இன்சென்டிவ் அந்த PLI scheme மூலமா இந்த EV batteries and renewable energy இது ரெண்டுலயுமே வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய வந்து சப்சிடிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து WTOக்கு ஒரு பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல RBI வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாக்குள்ள வர ஸ்டீல் இம்போர்ட் அப்படிங்கிறது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பினான்சியல் இயர் 25ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 11% வந்து ஸ்டீல் இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஸ்டீல் இம்போர்ட் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு டம்பிங்கா வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ அதனால டொமஸ்டிக் பிளேயர்ஸ்க்கு ஒரு இஷ்யூ வரும். மார்க்கெட் ஷேரை வந்து வெளிநாட்டுல இருந்து வர அந்த ஸ்டீல் இம்போர்ட்ஸ் வந்து பிடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து RBI வந்து வார்ன் பண்ணிருக்காங்க. அடுத்து China வந்து இன்னொரு விஷயம் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபெர்டிலைசர்ஸ் மேல திரும்ப வந்து பேன் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பேன் ரொம்ப நாளா இருந்தது. இப்ப ரீசெண்டா இந்தியாவோட எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் வந்து அங்க போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆகஸ்ட் 2025 தான் அந்த பேனை வந்து லிஃப்ட் பண்ணாங்க. இப்ப திரும்ப டெம்பரவரியா சஸ்பென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. 5ல இருந்து 6 மாசத்துக்கு இந்த சஸ்பென்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த விஷயத்தை பேன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, பேசிக்கா ஃபெர்டிலைசர்ல யூஸ் பண்ற யூரியா, அமோனியம் பாஸ்பேட், அப்புறம் டேம்ப்னு சொல்லப்படுற டெக்னிக்கல் மோனோ அமோனியம் பாஸ்பேட், இந்த மாதிரியான பொருட்களோட எக்ஸ்போர்ட்ஸை வந்து China வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இந்த தடை அப்படிங்கிறது 6 மாசத்துக்கு மேல இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இந்தியாவில இருக்கிற ஃபெர்டிலைசர்ஸோட விலை வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நாம முன்னாடி ஸ்லைட்ல பார்த்த அந்த எக்கனாமிக்கல் லெவலில் நடந்த டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது கோல்டு அண்ட் சில்வர்ல நேத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஹெவியா வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. ஒரு சைடு அமெரிக்காவுக்கும் China க்குமான ட்ரேட் டாக் வந்து அடுத்த வாரம் நடக்க போகுது. ஸோ அதனால அந்த ட்ரேட் டென்ஷன் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் ப்ராஃபிட் புக்கிங்காகவும் நேற்று இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து ஹெவியா அடி வாங்கியிருந்தது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு வந்து 5% கிட்ட கரெக்டா இருந்தது. இது கடந்த சில வருடங்கள்ல ஒரே நாள்ல இந்த அளவுக்கு கோல்டு கரெக்ட் ஆனது அப்படிங்கிறது நேற்று தான். அதே சமயத்துல சில்வரும் பாத்தீங்கன்னா 7% வந்து கரெக்டா இருக்கு. பட் அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு தேவையான கரெக்ஷன் தான். ஏன்னா பெரிய லெவல்ல ரேலி நடந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு கரெக்ஷன் நடந்துமே இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல $4,100 ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சில தான் வந்து இருக்கு. இந்த கரெக்ஷன் இன்னும் தொடர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி தொடர்ந்தாலுமே இதை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து பார்த்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம முன்னாடி வீடியோஸ்ல பார்த்த மாதிரி ஃபெட்டோட ரேட் கட் அப்படிங்கிறது தான் கோல்டை வந்து ரொம்ப ஹெவியா பாதிக்கிற ஒரு விஷயம். ஸோ ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணும்போது கோல்டோட அப்வர்ட் சைக்கிள் அப்படிங்கிறது திரும்ப ரிவைவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் அது வந்து கிராஜுவலா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஃபாலுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபாலோ இல்ல இதே லெவல்ல கன்சாலிடேஷனும் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இந்தியன் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா கோல்டு வந்து ஒரே நாள்ல கிராமுக்கு 300 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. 22 கேரட் 11,700 ரூபாயில இருந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து நாளைக்கு மார்க்கெட்ல கோல்டு பீஸ் வந்து ட்ரேட் ஆகும்போது அதுல ரிஃப்ளெக்ட் ஆகும். கோல்டு பீஸ் வந்து கண்டிப்பா கரெக்ட் ஆகும். ஒரு 5 to 6% கரெக்டாக சான்ஸ் இருக்கு. நான் வந்து அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் அக்குமுலேட் பண்றோம். நான் ப்ரீவியஸா கம்மி லெவல்ல அக்குமுலேட் பண்ணிருக்கேன், அதிக லெவல்ல அக்குமுலேட் பண்ணிருக்கேன். இப்போ இந்த லெவல்லையும் வந்து அக்குமுலேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியால தான் நான் வந்து இருக்கேன். அடுத்து நாம முன்னாடி ஸ்லைட்ல பார்த்த மாதிரி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்து அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படிங்கிற நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் கிஃப்ட் நிஃப்டி, அதாவது இன்னைக்கு மார்க்கெட் லீவு, ஸோ மார்க்கெட் லீவா இருக்கும்போது எந்த மாதிரி ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறத இண்டிகேஷன் வந்து நமக்கு கிஃப்ட் நிஃப்டி தான் கொடுக்கும். அது வந்து 1% மேல வந்து அப்பா இருக்கு. 344 பாயிண்ட் பிளஸ்ல 26,261 கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 200 பாயிண்ட் தான் வந்து ஆல் டைம் ஹை வந்து மீட் பண்றதுக்கு இருக்கு. நாளைக்கு ட்ரேடிங்ல இந்த பாசிட்டிவ் மூவ்மெண்ட் தொடர்ந்தா நாளைக்கே நிஃப்டி ஆல் டைம் ஹையை பிரீச் பண்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. அடுத்து இந்தியன் ருபி பத்தி ஒரு சில ஆர்டிகல்ஸ் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஆகஸ்ட் மாசமும் ஆர்பிஐ வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலர் வந்து வாங்கல, பதிலா வித்திருக்காங்க. ஆகஸ்ட்ல மட்டுமே 7.6 பில்லியன் ஒர்த் ஆஃப் டாலர்ஸ் வந்து ஆர்பிஐ செல் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாசமான ஜூலைலயும் வந்து அவங்க டாலர் சேல் தான் பண்ணியிருந்தாங்க. ஜூலைல 2.5 பில்லியன் டாலர் வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து 2 மாசமா ஆர்பிஐ வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலர் வந்து வித்துட்டே இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ரூபாயோட வேல்யூ வந்து கீழே விழாம இருக்கிறதுக்கு. பட் அவ்வளோ அவங்க வித்துமே கடந்த ஒரு வருஷத்துல அந்த Samvat2081ல ரூபா வந்து 4.38% வந்து கரெக்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆர்பிஐ வந்து ஆல்ரெடி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கிற கண்ட்ரிஸ் கூட எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா நாம டாலர் டிபெண்டா இல்லாம டைரக்டா ருப்பிலே வந்து நம்மளோட டிரான்சாக்ஷன் வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து தீபாவளி சேல்ஸ். இந்த தீபாவளிக்கு சேல் அப்படிங்கிறது பயங்கரமா இருந்திருக்கு. 6 லட்சம் கோடிக்கு வந்து பொருட்கள் வந்து சேல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 25% வந்து சேல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ஜிஎஸ்டி ரேட் கட்னால பொருட்களோட விலை குறைஞ்சது அப்படிங்கிறதுனால இந்த டைம் வந்து சேல்ஸ் பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் Samvat2082 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல போன வருஷம் நிப்டியோட ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது ஒரு 4.5% இருந்தாலுமே இந்த வருஷம் ஓரளவுக்கு ஒரு பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த இயர் ஸ்டார்டே வந்து அப்படிதான் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ட்ரேட் டீல் வந்து ஓரளவுக்கு அட்டைன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அக்டோபர்ல பார்த்தோம்னா foreign portfolio investors buying side வந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த பையிங் தொடர்ந்துச்சு அப்படின்னா நிப்டி வந்து அடுத்தடுத்து ஹைக்கு போறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ 15% ரிட்டர்ன் வந்து இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஒரு சில ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியால மாருதி சுசுகியோட டாமினன்ஸ் அப்படிங்கிறது பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல குறைஞ்சிட்டே இருக்கு. பினான்சியல் இயர் 19ல 51% வந்து மார்க்கெட் ஷேர் மாருதி சுசுகி தான் வச்சிருந்தாங்க. இப்போ இந்த பினான்சியல் இயர் 26ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்களோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது 40% கீழே வந்து போயிருக்கு. அதே மாதிரி ஸ்மால் கார்ஸ் அப்படிங்கிறது அவங்க ரொம்ப டாமினண்டா இருந்த ஒரு செக்மெண்ட், அதுலயுமே அவங்களோட டாமினன்ட் வந்து கொஞ்சம் வீக்கன் ஆயிருக்கு. பட் ஆனா இப்போ ஜிஎஸ்டி ரேட்டுக்கு அப்புறம் இந்த ஸ்மால் கார் செக்மெண்டோட விலை வந்து நல்லா விழுந்ததுனால அங்க ஒரு சில மார்க்கெட் ஷேர் வந்து அவங்க கெயின் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஃபால் அப்படிங்கிறது அவங்க நிறைய நியூ மாடல்ஸ் வந்து லான்ச் பண்ணதுக்கு அப்புறமும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க எந்த அளவுக்கு நியூ மாடல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்களோ அதே அளவுக்கு டாடா மோட்டார்ஸ், மஹேந்திரா மஹேந்திரா, ஹூண்டாய் இந்த மாதிரி கம்பெனிஸும் வந்து மார்க்கெட்ல வந்து புது புது மாடல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணி அதன் மூலமா இவங்களோட மார்க்கெட் ஷேரை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்பிஐ வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, பேங்க்ல டெபாசிட்டுக்காக கொடுக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஸ்மால் சேவிங் ஸ்கீமை விட கம்மியா இருக்கு. ஸோ அதனாலதான் மக்கள் வந்து பேங்க்ல டெபாசிட் பண்றதை விட ஸ்மால் சேவிங் ஸ்கீம்ல வந்து டெபாசிட் பண்றதுல ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்மால் சேவிங் ஸ்கீம் அப்படிங்கிறது நம்ம பாக்குற ப்ராவிடென்ட் ஃபண்டு, அதுக்கப்புறம் நேஷனல் சேவிங் சர்டிபிகேட், அப்புறம் Sukanya Samriddhi Yojana, senior citizen saving scheme, இந்த மாதிரி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கிற இந்த ஸ்மால் சேவிங் ஸ்கீம் எல்லாமே பேங்க்ல கொடுக்குற டேர்ம் டெபாசிட்ஸ், அதை fixed deposit and recurring deposit, இது ரெண்டுலயுமே கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமா இருக்கு. அதனாலதான் பேங்க்குக்கு வந்து டெபாசிட் வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேங்க்ஸ் வந்து அந்த சைடு ஒர்க் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட சேர்மன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த குவார்டர் 3ல இருந்து எங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து க்ரோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்டர்லயுமே அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படிங்கிறது பிரஷர்ல தான் இருந்தது. பட் ஆனா Q2 results ஓரளவுக்கு நல்லா கொடுத்திருந்தாங்க. இந்த ரிசல்ட்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஷேர் வந்து ஒரு 4ல இருந்து 5% வந்து அப்பாயி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அடுத்து சவுத் இந்தியன் பேங்க் ரிசல்ட்ஸ் வந்து சூப்பரா இருந்தது. நம்ம சேனல்ல அதை பத்தி வீடியோ போட்டிருந்தோம். அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஷேர் வந்து பயங்கரமா பிக்கப் ஆகி 15% கிட்ட வந்து பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இப்போ அதோட சேர்மனான சேஷாத்ரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோல்டு லோன் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வந்து பெரிய பிரச்சனை கிடையாது, நிறைய வந்து அதுக்கான டிமாண்ட் இருக்கு. பட் ஆனா அதை கரெக்டா மேனேஜ் பண்றது, என்பிஏ ஆகாம மேனேஜ் பண்றது அப்படிங்கிறது தான் பெரிய ரிஸ்கா இருக்கு. டிமாண்ட் அதிகமா இருந்தாலும் எந்த அளவுக்கு அதை என்பிஏ ஆகாம காப்பாத்துறோம் அப்படிங்கிறது தான் இப்போ நாங்க வந்து ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்து Olaelectricல ஒரு நெகட்டிவ் நியூஸ். Olaelectricஓட ஒரு எம்ப்ளாயி வந்து ஒரு சூசைட் நோட் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒர்க் பிளேஸ் ஹராஸ்மெண்ட்டும் சேலரி டியூஸும் வந்து இருக்கு, அது வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுக்கு கம்பெனி வந்து கர்நாடகா ஹைகோர்ட்ல அவங்கள ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி ஒரு ஆர்டரும் வந்து வாங்கி வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி ஆர்பிஐ இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்எம்இ ஐபிஓஸ், அதாவது பெரிய கம்பெனிஸ் இல்லாம ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் வந்து ஐபிஓஸ் வரும்போது அவங்களோட கெயின்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. பட் அந்த கெயின் லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் வாலட்டாலிட்டியில டவுன் டர்ன் கீழே விழுக ஆரம்பிச்சதுன்னா அது ரொம்ப ஹையர் வாலட்டாலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இதனால ரீட்டைலர்ஸ் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த ஐபிஓ எஸ்எம்இ ஐபிஓல அப்ளை பண்ணி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து டொரண்ட் ஃபார்மா வந்து காம்படிஷன் கமிஷன் இந்தியால ஒரு அப்ரூவல் வந்து வாங்கிட்டாங்க. அவங்க ஜேபி கெமிக்கல்ஸ்ல ஒரு மேஜர் ஸ்டேக் வாங்குறதா இருந்தாங்க. ஸோ அதை வந்து அவங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து காம்படிஷன் கமிஷன் வந்து அப்ரூவ் கொடுத்துருச்சு. அடுத்து மேஜர் செக்டர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆன அதே ஃபேஸ்ல வந்து ஹையரிங் வந்து இன்க்ரீஸ் ஆகல. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய நடந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவையான அளவுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டை ஜென்ரேட் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது. அடுத்து அமெரிக்கா வந்து H1B visa மேல அந்த ஃபீ வந்து போட்டிருந்தாங்க. இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி யார் யாரெல்லாம் வந்து அமெரிக்கால ஸ்டடிங்காக இருக்காங்களோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இது வந்து அப்ளை ஆகாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்க எக்ஸ்டென்ஷனுக்கு ஃபைல் பண்ணும்போது கூட இதை வந்து நீங்க பே பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே சமயத்துல இந்தியால இருந்து அவுட்வர்ட் ரெமிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற படிப்புக்காக இங்கிருந்து வெளிநாட்டுல இருக்கிற மக்களுக்கு பணம் அனுப்புறது அப்படிங்கிறது ஆகஸ்ட்ல 24% வந்து கம்மியா இருக்கு. இது 8 வருஷம் லோ வந்து எட்டி இருக்கு. இதுக்கான முக்கிய காரணம் இந்த H1B visa மூலமா அந்த இந்தியால இருந்து வெளிநாட்டுல போய் படிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டெஸ்லா பத்தி ஒரு நியூஸ். டெஸ்லா வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, அதனாலதான் வந்து இந்தியன் மார்க்கெட் அவங்களால வந்து பெருசா வந்து பிரதிபலிக்க முடியல. பட் ஆனா யூரோப்ல அவங்களோட சேல்ஸ் அப்படிங்கிறது அடி வாங்கிட்டே இருக்கு. China வோட BYD வந்து அவங்க மார்க்கெட் ஷேரை ஈட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க சீப்பர் கார்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க Y சீரியஸ்ல. பட் அது வந்து சேல்ஸை ரிவைவ் பண்ணாலும் அவங்களோட ப்ராஃபிட்டை கொஞ்சம் ஸ்கியூஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்து ஒரு டீடைல் டேட்டா வந்து நியூஸ் பேப்பர்ல கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த FPI flows இந்த கடந்த 5 சாம்வாட்ஸ்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான். 2081, அதாவது இப்ப நடந்து முடிஞ்ச இந்த சாம்வாட் 2081 FPIs மட்டுமே பயங்கரமா வந்து சேல் பண்ணியிருக்காங்க. 1,49,000 கோடி கிட்ட வந்து ஷேர்ஸை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 வருஷமே அவங்க பையிங் சைட்ல இருந்தாங்க. இந்த 2081ல டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டுமே பாத்தீங்கன்னா 4,75,000 கோடிக்கு மேல ஷேர்ஸை வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இதனாலதான் மார்க்கெட் வந்து கீழே விழுகாம இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு FPI sale பண்ணதுனால இந்த 2082ல இந்த அளவுக்கு சேல் இருக்காது, அதனால மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இதுல வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு இந்த 2 நாள்ல பிசினஸ் நியூஸ் பேஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.